காளியோட கையை திருடிய ஒரு பொண்ணுக்கு நடந்த கொடூர கதை தான் இது. இந்த கதையை கொஞ்சம் ஜாக்கிரதையாக கேளுங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த காளி கோயில் இருக்குது. இந்த காளி கோயிலுக்கு யாருமே போக மாட்டாங்க. அப்போ அந்த ஊருக்கு புதுசாக ஒரு பொண்ணு வரா. ஏன் இந்த கோயிலுக்கு யாருமே போக மாட்டேங்கிறாங்க, நம்ம போய் அந்த கோயிலுக்குள்ளே என்ன இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஆர்வத்தோட அந்த கோயிலுக்கு போயிருக்கா. அந்த பொண்ணு அந்த கோயிலுக்கு போய் பார்க்கும்போது அந்த கோயில் முழுக்க பாழடைஞ்சு போயிருந்தது. அந்த சிலை கூட அப்படியே செதஞ்சு போயிருந்தது. ஆனால் கை மட்டும் கருப்பு நிறத்தில் ரொம்பவே பளிச்சுன்னு இருந்தது. அந்த கையை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிட்டா நமக்கு ஆன்மீக சக்திகளும் கடவுளோட சக்தியும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அந்த கையை அந்த சிலையிலேருந்து அப்படியே புட்டு எடுத்து வந்து தன்னோட வீட்டில் வச்சு நிம்மதியாக தூங்க ஆரம்பிக்கிறான். அடுத்த நாள் இருந்து அந்த பொண்ணுக்கு சரியாக தூக்கமே வரல. அந்த காளியோட கை ஒரு இடத்துல வச்சா இன்னொரு இடத்துக்கு மாறிக்கிட்டு இருந்தது. இதை பார்த்து அந்த பொண்ணு ரொம்ப பயந்துட்டா. நாட்கள் அதிகமாகிக்கிட்டு இருக்குது. அந்த பொண்ணு வீட்டில் யாரும் நடக்கிற மாதிரியும் இரவு டைமில் கதவை தட்டி என்னோட கையை எதுக்கு கொண்டு வந்த, என் கையை திருப்பி என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு யாரோ ஒரு பொண்ணு சத்தம் போட்டு கத்துற மாதிரியும் அந்த பொண்ணோட வீட்டில் கேட்டிருக்கு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு ரொம்ப பயந்து அந்த கையை எடுத்துகிட்டு போய் அந்த காளி கோயில் முன்னாடி வச்சுட்டு நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு அங்கேயே கதறி அழ ஆரம்பிச்சிருக்கா. திரும்பி வீட்டுக்கு வந்து நிம்மதியாக தூங்குறா. காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது அந்த பொண்ணோட கழுத்தில் தாலியை காணும். அந்த பொண்ணு அந்த காளி கோயிலுக்கு போய் பார்த்தா அந்த பொண்ணு கொண்டு போய் வச்சிருந்த அந்த காளி கையில் இந்த பொண்ணோட தாலி மாட்டிக்கிட்டு இருந்தது. அப்படியே பிடிச்ச மாதிரி இருந்திருக்கு.